METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். varagi illam அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு இடமா இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கலியுக சித்தர் varagi siddhar ஐயாவை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
கலியுக varagi siddhar aiya Koyambedu Jayanagar அருகில் varagi illam என்று சொன்னாலே போதும், சினிமா பிரபலம் முதல் அரசியல் பிரமுகர் வரை இவரை சந்தித்து அருளாசி பெறுகின்றனர். தொழில், வேலை, குடும்பம் பல பிரச்சனைகளை தீர்க்கும் கடவுளாக இவர் பார்க்கப்படுகிறார். varagi அருளால் பல பிரச்சனைகளை தீர்க்கும் இடமாக அமைகிறது.
varagi amman வந்து ஒரு ஒரு உக்கிரமான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாங்க, varagi அம்மன்றது உக்ரமான தெய்வம் தான். அந்த காலத்தில் பலிகள் அதிகமாக வாங்குறது வந்து varagi தான். ஏன்னா அவங்க அந்த போர்ப்படை தளபதியாக இருந்ததுனால நிறையா பலிகள் வாங்கிட்டு தான் போவாங்க. ரொம்ப மிக உக்ர தெய்வத்தில் ரொம்ப உக்ரமான தெய்வம். அதுக்கு தான் அதுதான் அது என்னென்னா எல்லாரும் அதுக்கு தான் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை பத்தி ஏதாவது சுவாரஸ்யமான கதை?
varagi அப்படின்னாலும் நிறைய ஒரு சில இடங்கள்ல. ஆனால் பட் அந்த மாதிரி கிடையாதுங்க. அவங்க குழந்தைய அகிலாண்டீஸ்வரியாக மாற்றியாச்சு. அவங்கள குழந்தை ரூபமாக மாற்றிட்டாங்க. வந்து மாறி அவங்க வந்து இப்போ வந்து குழந்தையாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ராஜராஜ சோழனோட வரலாறு சரித்திரம்லாம் எடுத்திங்கன்னா அவர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா வணங்கிட்டு தான் போவார். இந்த அம்மாவை பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் போய் ஒரு ஒரு போர்லேயும் வந்து ஜெயிக்கிறாரு.
ஜெயிக்கிறது.
அந்த போரில் ஜெயிச்சு நாட்டை ஆள்றாரு. ஸோ ஒரு நாட்டையே ஆள்றாங்க அப்படின்னும் போது அப்போ அந்த தெய்வம் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தெய்வன்றது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க.
அப்போ வந்து ஒரு உச்சபட்சமா இருக்கிற ஒரு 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 பிரபலமா எந்த கேட்டகரியா இருந்தாலும் அவங்களும் இந்த மாதிரி வணங்கினா அந்த பவர் கிடைக்கும்ன்றீங்களா?
ம் ம் கண்டிப்பாக கிடைக்குங்க. உச்சகட்டமாக இருக்கிற பிரபலம் வணங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஒரு சாதாரண மனிதன் கூட இந்த இடத்துல இந்த varagi இல்லத்தில் காலை வச்சா கூட, இந்த நவபாஷணம் இன்னைக்கு பவர்ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க. 133 யாகம் முடிச்சிருக்கோம். சந்திக்கும் போதோ சில விஷயங்கள் பார்க்கும்போது காலை வச்சுட்டு போகும்போதே அவங்க நல்லது நடக்குதுன்றாங்க, பிரபலம் ஆகுறாங்க.
பிரபலமா
சாதாரணமானவங்களே பிரபலம் ஆகும்போது பிரபலமானவங்க வந்தாங்கன்னா அவங்க இன்னும் எவ்வளோ பிரபலம் ஆவாங்க.
நிச்சயமா நல்ல விஷயம் சொன்னீங்க. இப்போ இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் அப்படி இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
ம்
இருந்தாலும் நம்ம ஆன்மீக ரீதியாக போவோம்.
ம்
இப்போ அவங்க அந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து வணங்குனாங்கன்னா அந்த வெற்றிகள், அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிச்சயமான பதவிகள் கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா வெற்றிகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். ஏன்னா பதவிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான தெய்வம் தான், வெற்றிக்கு உண்டான தெய்வம் தான் varagi அம்மா.
தெய்வம் varagi
ஸோ அப்போ நம்ம கரெக்டான இடத்துல varagi அம்மாவை போய் வணங்கும் போது அந்த விஷயங்கள், இப்போ varagi அம்மா முழுக்க முழுக்க நான் ராத்திரி பகல்னு பார்க்காம இரவு பகல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேட்டை விட்டு கூட வெளியே போகாமல் தவங்களை ஜபங்களும் தவங்களும் இந்த இடத்துல ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருந்ததுனால, ஏன்னா சாதாரணமாக ஒரு ஜெயிலுக்கு போனால் கூட ஒருத்தர் என்ன பண்ணுவான்னா வெளியே வந்து வெளி உலகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவான்.
தவங்களும் பண்றது.
எப்படா வெளியே வரும், எப்படா வெளியே போய் பார்ப்போன்னு.
ம் ம்
ஆனால் நான் இந்த இடத்துல வெளியே போகணுன்ற எண்ணமே வரல. முழுக்க முழுக்க உக்காந்து இதையே பண்ணிட்டு இருந்ததுனால அம்பாள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை உட்கார வச்சிருக்காங்கன்றது மட்டும் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
ஸோ இந்த இடத்துல வரும்போது அந்த வெற்றிகள் கண்டிப்பாக குவியும், அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு சில விஷயங்கள் வந்து அசிரீதியாக வர்றது என்னென்னா, ஒரு 2 பெண்கள் வராங்க இந்த நாட்டை ஆளுவாங்க அப்படின்ற மாதிரி. அதை தாண்டி புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற ஒருத்தர் அவர் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
ஸோ இந்த அரசியல்ன்றது நான் வரல, ஆனால் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் சொல்லுவேன், இந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி சொல்லுவேன்.
<laughs> ம். ம்.
நிச்சயமாக யாரை அறிவிக்கிறோமோ அவங்க தான் இந்த நாட்டை ஆளுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆளுவாங்க.
நிச்சயம் அதுக்கான விஷயம் ஆமாம் கிடைச்சிருக்கு, வந்துருக்கு.
அதுக்கான விஷயம் வந்து கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக வந்து இந்த varagi வந்து பெரிய அளவில் உலகம் போற்றுற அளவுக்கு வந்து உட்காருவாங்க.
உட்காருவாங்க.
இந்த உலக நாடுகள் திரும்பி பார்க்கும். எனக்கு அசிரீதியாக வர விஷயம் என்னன்னா, உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள் எல்லாம் இங்கே வருவாங்களாம் இந்த வாராகியை பார்க்கறதுக்கு, இந்த நவபாஷான வாராகியை பார்க்க.
ம். வாங்க. ஆ. ம்.
மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு 200 ஏக்கரா இடம் தரேன்றாங்க, பல ஆயிரம் கோடி பணம் தரேன்றாங்க, அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள்லாம் அப்போ நம்ம சென்னையை நோக்கி வருவாங்க. நம்ம நம்ம இடத்த நாட்டை நம்ம நாட்டு வரும்போது அப்போ உலகமே வந்து திரும்பி பார்க்கும் இந்த ஒரு விஷயத்த.
ம். இடத்த நான் நிச்சயம். ஏன்னா இப்போ வாராகின்னா சில கற்சிலைகளாவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு உருவம் படைச்சு நம்ம வந்து வணங்குவோம். ஸோ நவபாஷத்தில் வந்து செஞ்சிருது, இது வந்து புதுசாக இருக்குது.
ம் ஆமாங்க.
ஸோ நவபாஷணம் வந்து ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க? அபிஷேகங்கள்லாம் உண்டாமா?
அம்மாவுக்கு வந்து அபிஷேகங்கள் வந்து எப்பயாவது ஒரு முறை தான். நவபாஷாணம்ன்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நவபாஷாணத்தில் நம்ம விக்கிரம் வச்சோம்னாலே அதை வந்து இப்போ டெய்லி பூஜை பண்ணணும் அந்த மாதிரிலாம் அவசியம்லாம் கிடையாதுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம சும்மா அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டினாலே போதும். பட் அந்த நவபாஷாணத்தில் மேலே அபிஷேகம் பண்ணி வர தண்ணியை குடித்தோம்னாலே நம்மளுக்கு நோய்கள்லாம் வந்து உடல் உபாதைகள் நோய்கள் எல்லாம் குணமாகும்.
சரி.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் என்னென்னா, யாராச்சும் நெகட்டிவாக வந்தாங்கன்னா அவங்க வந்து பாசிட்டிவாக மாறுவாங்க.
ம்.
சில பேர் வந்து தீட்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி தீட்டாயிட்டு சில இடங்களுக்கு போயிடுவாங்க, கோயிலுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி தீட்டுக்கள் வந்து விலகும், ரிமூவ் ஆகும்.
ம். ம்.
யாராச்சும் வீட்டில் இறந்துட்டு இருப்பாங்க, கோயிலுக்கு போகக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை தீட்டாக இருக்கும்.
ம்.
அந்த அவங்கெல்லாம் நவபாஷாணத்துக்கு முன்னாடி பண்ணிக்கும்போது அந்த தீட்டு ரிமூவ் ஆகும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தீட்டில் இருக்கிறவங்கலாம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தெய்வத்தை அவங்க வணங்கி தான் ஆகணும்.
ம். ம்.
அப்போ தெய்வத்துக்கிட்ட எப்படி போக முடியும்? அப்போ அவங்க பிரச்சனைகள் அதிகமாகும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி நவபாஷாணம் இருக்கிற இடத்துல அவங்க போகலாம்.
போகலாம்
போயிட்டு வணங்கினாங்கன்னா அவங்களுடைய தீர்வுகள் கிடைக்கும் அவங்களுக்கு.
நிச்சயமா. அதுக்கான தீர்வு. இப்போ varagi வணங்குறாங்க. இப்போ பெண்கள்லாம் நிறைய அந்த பூஜைகள், ஏதாவது குறிப்பிட்ட பூஜைகளில் வணங்கினா ஒரு நல்ல செல்வம் வரும் அந்த மாதிரி.
பஞ்சமி தாங்க, பஞ்சமி திதி.
பஞ்சமி.
இது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அடுத்து வர 5வது நாள் பஞ்சமி, அவர் பௌர்ணமிக்கு அடுத்து வர 5வது நாள் பஞ்சமி.
பஞ்சமி. பஞ்சமி.
இந்த பஞ்சமின்றது வந்து வாராகிக்கே உரிய ஒரு திதி.
ம்.
ஸோ அந்த திதியில் நாம் அவங்கள வணங்கும் போது, அவங்களுக்கு அந்த பூஜைகள் செய்யும்போது, இந்த பூசணியில் ஒரு விளக்கு போடும்போது, தேங்காயில் விளக்கு போடுறது, இந்த அரிசி வாழையில வச்சு அரிசி போட்டு அது மாதிரி அதை போடும்போது அம்மா வந்து உடனே இறங்கி வந்து சில உதவிகள் செய்வாங்க.
ஆமாம்,
அவங்க முன்னாடி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டோம்னா கூட அந்த கண்ணீருக்கு பதில் சொல்லுவாங்க. அதனால் இந்த இடத்துல இந்த வாராகி இல்லத்தில் எனக்கு வந்து அசிரீதியாகவும் சில நேரடியாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல கண்ணீராக யாருன்னா வந்து அழுதாங்கன்னா அந்த கண்ணீரில் வர்றது நான் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கண்ணீரில் வரும்போது அப்போ நான் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், வேதனையில் அழுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கண்ணிலேருந்து வர்றது வாராகி தான்றது எனக்கு தெரியும். ஸோ அவங்க அடுத்த முறை வரும்போது வந்து ஆனந்த கண்ணீரை விடுவாங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அதிசயங்கள் தான், அற்புதங்களும் அதிசயங்களும் இன்னும் அதிகமாகிட்டே போகுது. பக்தர்கள் அதிகமாகிட்டே வராங்க. ஒரு காலத்தில் வந்து வேலை செய்யறதுக்கு வந்து நம்மளால் சம்பளம் கொடுக்க முடியுமான்ற ஒரு கேள்விக்குறியில காலகட்டத்தில் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 40 பேருக்கு மேலே சர்வீஸ் பண்ணுறாங்க, வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்க, அந்த சேவை பண்ணுறாங்க.
ஃப்ரீ சர்வீஸ்
இதெல்லாம் வந்து அம்பாள் ஏற்படுத்தி கொடுத்தது தான். நிறைய முக்கியமான அதிகாரிகள், விஐபிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு என்ன செய்யணும் என்ன செய்யணும் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நோக்கி போக போகிறோம். அதனால் நாம் இந்த varagi illam வந்து எந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி வருதோ இந்த 2025 அந்த அளவுக்கு வாராகியை சுற்றி இந்த இடத்துல வர அத்தனை பேருக்கும் அந்த வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க.
நல்ல பயணம். நிச்சயமா சார், நல்ல நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம்,
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாதாரண எளிமையான குடும்பமாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு நல்ல லெவலில் வரணும் அப்படின்னு தான் ஆசைகள் உண்டு.
கண்டிப்பாக.
ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு திருமணமாக இருக்கட்டும், அப்படின்னு அந்த மாதிரி வர்றது நீங்கள் என்ன மாதிரி அணுகுறீங்க?
ம் ம் ம். ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஹோமம் பண்ண ஆரம்பிச்சது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை கர்மாவை குறைக்கிறதுக்காக தான் ஹோமம் ஆரம்பித்தோம். அம்பாலே வந்து சொன்னது தான், என்னோடய குழந்தைங்களாம் அங்கங்கே கண்ணீரோடையும் கஷ்டத்தோடையும் வேதனையோடையும் இருக்காங்க, அந்த குழந்தைங்களுடைய கர்மாவை குறைக்கணும்னு சொல்லி தான் அந்த ஹோமம் ஆரம்பித்தோம். இந்த ஹோமத்தில் உட்கார உட்கார அவங்களோட கர்மா வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நாம் நீங்கள் கேட்குற மாதிரி வந்து குழந்தை பாக்கியங்கள் இது வரைக்கும் நிறைய பேருக்கு இங்கே குழந்தை பாக்கியம் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டே இருக்கோம். எப்படின்னு கேட்டால் அந்த கலசத்தில் அந்த பழம் கனி வைப்போம், எலுமிச்சங்கனி.
தனி எலுமிச்சை
அந்த கனியில் வந்து தெய்வங்கள் வந்து ஆகர்ஷணமாகும். அப்படி ஆகர்ஷணமாகும் போது அந்த கனியை எடுத்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது இங்கேயே வந்து அந்த அம்பாள் முன்னாடி உட்காந்து சாப்பிடுவாங்க. அடுத்த மாதம் குழந்தை நினைச்சு வந்து நிற்பாங்க. 10 வருஷம் 14 வருஷம் கூட, 14 வருஷமாக குழந்தை இல்லாதவங்க, 10 வருஷமாக இல்லாதவங்க, அந்த மாதிரி நிறையா பேருக்கு வந்து குழந்தைகள் வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருது.
கிடைச்சி
அதுக்கப்புறம் திருமணம்னு ஒன்று கேட்டிங்க. அந்த திருமணம்ன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோமத்தில் உக்காந்தா கர்மா குறையும். ஆனால் சில இனிப்பான பொருட்கள், தேன், பேரிச்சம்பழம், நெய், கற்கண்டு, இந்த மாதிரி இனிப்பான பொருட்கள் யாகத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு உடனே திருமணத்துக்கான நடந்துருது, திருமணத்துக்கான அந்த விஷயங்கள் ஆரம்பிச்சிருது, நடக்க ஆரம்பிச்சிருது.
நடந்துடும்.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயங்களும் ஒன்று ஒரு மாதிரி நடக்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து நம்ம அந்த 1ஆம் தேதி ஜனவரி 25 2025 1ஆம் தேதி நாம் வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அக்னியில் பண்ணணும், நம்ம யாகமாக பண்ணணும், யாகமாக சுவாகாக்காரமாக பண்ணணும்.
அக்னியில.
அது வந்து அர்ச்சனையாக பண்ணுவாங்க குங்குமத்தில் நாமாவளி 1008 சொல்லி.
ஓ, ஆமா ஆமா.
இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹோம திரவியங்களை போட்டு யாகத்தில் பண்ணும், சுவாகாக்காரமாக பண்ணணும். நம்ம அப்படி பண்ணும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது லக்ஷ்மி வந்து நிரந்தரமாக இந்த இடத்துல இறங்கி இருக்கிறாங்கன்றது இப்போ எனக்கு ஒரு 2-3 நாளாக உணர்த்திட்டே இருக்காங்க. நிறைய செல்வங்கள் வரப்போகுது இந்த இடத்துல. இனிமே வந்து உட்காரவங்களுக்கு கர்மா குறையும், அவங்க படிப்படியாக அவங்களோட வளர்ச்சிகள் இருக்கும், வியாபாரங்கள், செல்வ வளர்ச்சி எல்லாமே ஆரம்பிச்சிருங்க.
வளர்ச்சிகள். நிச்சயமா சார், சூப்பர், நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்புல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு, மக்களை போய் சென்றடைகிறதுக்கு. முதல்ல இது வந்து இது மக்களிடையே போய் நல்லா பரவலாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்க, நம்ம நிறைய விஷயங்கள் மக்களை எப்படி எல்லாத்துலேருந்து வெளியே கொண்டு வரலாம்.
கண்டிப்பா,
இப்போ நிறைய குடும்பங்களை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம், நிறைய குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த மாதிரி அதிகபட்சம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கோம்.
நிச்சயமா சார்.
சரி, நன்றி.
கட் பண்ணிடலாம்.